அடுத்த சில தினங்களில் ஜப்பானில் நடைபெறவுள்ள இலங்கை வாழ் மக்களின் பொதுக்கூட்டம் மற்றும் வர்த்தக கூட்டம் ஒன்றில் பங்கேற்பதற்காக ஜப்பான் சென்ற தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் தோழர் anurakumaradissanayaka அவர்களை நரிட்டா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து அங்கு வாழும் இலங்கை மக்கள் அன்பாக வரவேற்ற காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் ஒன்று அமையும் பட்சத்தில் உலக நாடுகள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு எந்தவித உதவிகளையும் முதலீடுகளையும் செய்ய மாட்டார்கள் என்று எதிர்க்கட்சிகள் மற்றும் அரசாங்கத்தினர் மக்களை ஏமாற்றி வருகின்ற இந்த வேளையில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் உலக நாடுகளுக்கு சென்று அங்குள்ள இலங்கை வாழ் மக்களையும் அந்த நாட்டினுடைய பிரதிநிதிகளையும் சந்தித்து பல பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருவதை நீங்கள் அறிவீர்கள். எதிர்காலத்தில் இலங்கை வாழ் மக்களின் சுபிட்சத்திற்கும் இளைஞர்களின் தொழில் வாய்ப்புக்கும் இந்த பேச்சுவார்த்தைகள் பெரும் உறுதுணையாக அமையும் என நாம் எதிர்பார்க்கின்றோம். தொடர்ந்தும் இதுபோன்ற அரசியல் செய்திகளை, தகவல்களை அறிந்து கொள்ள rifnas today YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எமக்கு உங்களுடைய ஆதரவினை வழங்குங்கள். தோழர் anurakumaradissanayaka இன்று ஜப்பான் நரிட்டா விமான நிலையத்தில் சென்றடைந்த போது அங்கு வாழும் இலங்கை மக்கள் அவருக்கு அமோக வரவேற்பினை அளித்த காட்சியினையே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். சுபீட்சமான இலங்கை ஒன்றை கட்டி எழுப்புவதே இலங்கை வாழ் மற்றும் கடல் கடந்து வாழும் இலங்கை நாட்டு மக்களினது எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது.